அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமது துரையம்மா சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, the secret மாயாஜால புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்க செயல்முறை பயிற்சி பதினொன்று, நாள் பதினொன்றுக்கான செயல்முறை பயிற்சி பார்க்க போகிறோம். ஆசிரியர் இந்த பயிற்சிக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு ஒரு மாயாஜலமான வைகறை. அது என்னங்க வைகறை? வைகறை அப்படின்னா ஏர்லி மார்னிங், அதிகாலையில் நம்ம தூங்கி எழுந்தவுடன் இருக்கிற அந்த ரொம்ப இயற்கையெல்லாம் சூழ்ந்து இருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த காலை நேரத்தை தான் நம்ம வைகறை பொழுதுன்னு சொல்கிறோம். ஏன் இந்த வைகறை பொழுதை அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் செயல்முறை பயிற்சிகள்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். நம்ம நன்றி உணர்வை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இப்போ இதுலேயும் நம்ம செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இது ஒரு பழக்கமாக மாறப்போகத்தான் செய்யுது. பழக்கப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மெல்ல மெல்ல அது நமக்கு பழக்கமாய் கொண்டு தான் இருக்கிறது. இருப்பினும் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் காலையில் நம்ம எந்திரிச்சு செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷு ஸ்டார்ட் ஆக ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதைத்தான் அவர் சொல்கிறார், காலையில் பண்ண சொல்கிறார், எழுந்ததும் முதல் வேலையாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். நீ நன்றி உணர்வை ஃபீல் பண்ணுறீங்க, நன்றி உணர்வை பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. உடனே நீ ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு பாசிட்டிவிட்டியான மனிதனாக மாறிடுறே உடனே அப்படின்னா கிடையாது. பழக பழக தான் எதாக இருந்தாலும் பழக்கம் வரும். என்ன தான் இப்போ நான் வந்து ஒரு டாக்ஸி விட்டு இறங்கி என் வேலைக்கு நான் போனாலும் எனக்கு இந்த சேஃபான இந்த ஜேர்னியை எனக்கு ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக நான் இங்கே வந்து இற இறங்கியிருக்கேன். நான் நினச்ச இடத்துக்கு ரொம்ப நன்றி, அந்த வாகனத்தை செலுத்தினவருக்கு நன்றி நான் நினச்ச நினைத்தாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்கள், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எனக்குள்ளேயும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஒரு பெரிய குழப்பம், என்ன அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற இதில் இருப்போம். ஒரு நெகட்டிவிட்டி ஏதாவது ஒரு சின்னதாவது நம்மளை தொடரும். அப்போது அந்த நாள் ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து நன்றி உணர்வால் ரொம்ப அழகாக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எதற்குமே கவலைப்பட வேண்டியது இல்லையே. அந்த நாள் முழுவதுமே நமக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ், எவ்வளோ பெரிய டிப்ரெஷன் நம்ம மேலே தள்ளினாலும் அதை நம்ம அப்படியே லைட்டாக ரொம்ப லேசாக அதை உணர ஆரம்பிச்சிருவோம். அதுதான் அந்த வைகறை பொழுதுல நம்ம உணரணும். என்ன சொல்ல வர்றார் ஆசிரியர் அப்படின்னா, நீ காலையில் எழுந்ததுமே எனக்கு அடுத்த ஒரு புதிய நாள் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. யார் எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. நம்ம ஒரு ஒரு நாளை முடித்து அடுத்த நாள் நம்ம உயிருடன் எந்திரிக்கிறோம் அப்படின்னாவே அந்த புதிய நாள் தந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறோம். நீங்கள் படுக்கையிலேருந்து பா காலை பாதத்தை நிலத்தில் ஊன்னதும் ரொம்ப நன்றி, இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமையணும், எல்லாரும் இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொழுது எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, இரவு எனக்கு ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க அப்படிங்கிறார். நீ அந்த அன்னைக்கு ஃபுல்லாக நீ கிளம்பி வெளியில் போகிறியா, இல்லை வீட்லேயே தான் இன்னொரு வேலைக்கு செய்ய போறியா, அதுக்கு முன்னாடி நீ குளிச்சு முடிச்சு பல் துலக்கிறதுலேருந்து நீ தொடும் ஒவ்வொரு பொருள்களையும் மனசார நீ எண்ணி இந்த தூய்மையான ஆடை எனக்கு கிடைத்ததுக்கு நன்றி, நான் குளிப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல தண்ணீர் எனக்கு நிரப்பி இருக்காங்க, இந்த தண்ணிக்கு நன்றி. என் என்னை வந்து நான் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எனக்கு இந்த உணவு கிடச்சிருக்கு, இந்த உணவுக்கு நன்றி அப்படின்னு நான் காலையில் ஆரம்பிக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம் அப்படின்னா அந்த பொழுது முடியும் வரைக்குமே நமக்கு அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்மளோடவே கண்டினியூஸாக இருக்கும். அப்போது நமக்கு வைகறை பொழுதில் என்ன பழக்கத்தை நம்ம நமக்கு புகுத்திக்கிட்டாலும் அது நமக்கு பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம நன்றி உணர்வையும் வைகறை பொழுதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த நாள் முழுவதுமே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் சிறப்பான நாளாகவும் நம்மளை நம்மளே குதூகலமாக வைத்துக்கொள்ள, நம்மளை நம்மளே சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள உதவும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. அப்போ வழக்கம் போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்க ஒவ்வொரு ஈவினிங்னா நம்ம அந்த நாள் தூங்க போகிற அந்த நைட்டு வரைக்குமே நம்ம பார்த்துட்ருக்க ஒவ்வொரு செயல்முறை பயிற்சியும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி. அப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறோம், ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிச்சதுமே வந்து நம்ம நன்றி உணர்வுக்குன்னு ஒரு நேரத்தை செலவிட போகிறோம். நேரம் செலவிட போகிறோம்னா இதில் ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுங்களா, டூ மினிட்ஸ் ஆகிடும், ஃபைவ் இல்லை இல்லை அதுவும் நம்ம ஒரு வேலை செய்ய செய்ய மனதுக்குள் எண்ணிக்கொள்ள போகிறோம். இதனால நமக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது நேரம் வீணடிக்கிறதோ அதெல்லாம் இல்லாமல் மனதிற்குள்ள நமக்குன்னு அந்த நேரத்தை ஒதுக்கி இது கண்டிப்பாக காலையில் நேரமே செய்யும் பொழுது அந்த பொழுது நல்லா இருந்தால் நம்மளோட எல்லா செயல்களும் நன்மையாகவே முடியும். எல்லா செயல்களும் நன்மையாகவே முடியும் போது நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். நினைத்ததெல்லாம் நல்லா நடந்துட்டா நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நமக்கு கே வேண்டியது அனைத்துமே நம்மை வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.